பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். தை முதல் வெள்ளி காமாட்சியம்மன் வழிபாடு. எல்லோர் வீட்டிலும் காமாட்சியம்மன் விளக்கு இருக்கும். பெரும்பாலானவர்கள் வீட்டில் காமாட்சியம்மன் திருவுருவப்படம் இருக்காது. கூடுமானவரை ஒரு சின்ன காமாட்சியம்மன் திருவுருவப்படம் பூஜை அறையில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காமாட்சியம்மன் இல்லை என்றால் புதுசாக ஒரு படம் வாங்கி வைத்து அந்த படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பழத்தட்டு வைத்து விடுங்கள். அதில் அதில் முதல் வெள்ளிக்கிழமை ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். காமாட்சி அம்மனுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைக்கவும். எதுவுமே செய்ய முடியாது என்றால் இரண்டு வாழைப்பழம், இரண்டு கல்கண்டாவது நெய்வேத்தியம் வைத்துவிட்டு காமாட்சி அம்மனுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பாடலை ஒலிக்க விடுங்கள். உங்களுக்கு தெரிந்த காமாட்சி அம்மன் பாடலை பாடுங்கள். பிறகு உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு வேண்டுதலை காமாட்சி அம்மனிடம் வையுங்கள். பதினாறு வாரத்திற்குள் எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யலாம். அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு வேண்டுதல், உங்களுக்கு தேவையான வேண்டுதலை வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முதல் தை வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் துவங்கினால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது வேறு வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை துவங்கினாலும் சிறப்பான பலன்தான். இருந்தாலும் தை முதல் வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு. இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை மேலே சொன்ன அதே வழிபாட்டு முறைதான். ஆனால் இரண்டாவது வாரம் இரண்டு மண் அகல் விளக்குகளை காமாட்சி அம்மன் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஏற்றி வைத்துவிட்டு பிரார்த்தனையை வைக்க வேண்டும். மூன்றாவது வாரம் மூன்று காமாட்சி அம்மன் விளக்கு. இதுபோல தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் விளக்கின் எண்ணிக்கையை மட்டும் கூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். பதினாறாவது வாரம் பதினாறு விளக்கு ஏற்றி வைத்து இந்த பூஜையை மன நிறைவோடு எவர் ஒருவர் செய்து முடிக்கிறீர்களோ அவர்களுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். பதினாறாவது வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் பிரசாதம் செய்து வைத்து வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வைத்து வழிபாடு செய்து யாரேனும் ஒருவருக்கு கூட நீங்கள் தாம்பலத்தை தானமாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். பெண்களுக்கு இடையில் மாதவிடாய் நாட்கள் வருமே, அந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்வது? அந்த வாரத்தை தவிர்த்துவிட்டு அடுத்த வாரம் கணக்கு வைத்துக் கொள்ளலாம். எந்த தவறும் கிடையாது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.